Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. ஒரு ஊரில் ஒரு விறகு வெட்டி ஒருத்தன் இருந்தான். அவன் டெய்லி காட்டுக்கு போயிட்டு விறகு வெட்டி அதை மக்கள்கிட்ட விற்றுட்டு அதனால் கிடைக்கிற வருமானத்தில் வாழ்ந்து வந்துட்டு இருந்தான். இதில் அவனுக்கு குறைஞ்ச வருமானம் தான் கிடைச்சிது. ஆனாலும் மன நிம்மதியோட வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் அவன் வழக்கம் போல காட்டில் விறகு வெட்டிக்கிட்டு இருக்கும்போது ஒரு அரச மரத்து பக்கத்துல இருந்து உனக்கு 7 ஜாடி தங்கம் வேணுமா அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. விறகு வெட்டி அந்த மரத்துக்கு பக்கத்துல போனான். நான் இந்த மரத்துல வசிக்கக்கூடிய அரக்கன். இந்த அரச மரத்தினோட கீழே 7 ஜாடி நிறைய தங்கம் இருக்குது. உனக்கு தேவையானா தோண்டி எடுத்துக்கோ அப்படின்னு அந்த குரல் சொன்னுச்சு. விறகு வெட்டி 7 ஜாடி தங்கம்னதும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். அவசர அவசரமா அந்த மரத்துக்கு கீழே பள்ளம் தோண்டனான். அரக்கன் சொன்னது போலவே பூமிக்குள்ளர 7 ஜாடி தங்கம் இருந்துச்சு. விறகு வெட்டி எல்லா ஜாடிகளையும் திறந்து பார்த்தான். அதுக்குள்ளார தங்கமும் இருந்துச்சு. ஆனா ஒரே ஒரு ஜாடியில மட்டும் பாதி அளவு தங்கம் தான் இருந்துச்சு. பாதி தானே குறையுது, இதை எப்படியும் நாம நிரப்பிடணும் அப்படின்னு நினைச்சு 7 ஜாடிகளையும் தன்னோட வீட்டுக்கு கொண்டு வந்தான் விறகு வெட்டி. வீட்டுக்கு வந்ததும் ஏற்கனவே தன்னிடம் இருந்த அந்த தங்க நகைகளை பாதி அளவு இருந்த ஜாடியில போட்டான். பிறகு ஜாடி நிறைய தங்கம் சேர்க்க வேணும் அப்படின்றதுக்காக முன்னாடி விட கடினமா உழைச்சு பணம் சம்பாதிச்சான். அதை தங்கமாக்கி அந்த ஜாடிக்குள்ள போட்டான். அவன் எவ்வளவு தங்கத்தை ஜாடியில போட்டாலும் ஜாடி நிரம்பவே இல்லை. விறகு வெட்டி விடுறதா இல்லை. எப்படியாச்சும் அந்த ஜாடி நிரம்ப தங்கத்தை சேர்த்துடணும்னு இரவு பகலா உழைச்சான். இதனால அவன் நிம்மதி போயிடுச்சு, தூக்கம் போயிடுச்சு, உண்ண உணவை மறந்தான். கடைசியில அவன் துரும்பா இழைச்சும் போயிட்டான். இப்படியே தொடர்ந்து செஞ்சு வந்துகிட்டு இருந்தான். ஒரு நாள் அவனுடைய நண்பன் ஒருத்தனை பார்த்தான். அவன் விறகு வெட்டியோட நிலைமைய பார்த்து பரிதாபப்பட்டான். அவனுடைய நிலைமைக்கு காரணம் என்னன்னு கேட்டான். விறகு வெட்டி நடந்த கதை எல்லாத்தையும் சொன்னான். விறகு வெட்டி சொன்னதை கேட்ட அவன், நண்பரே, காட்டுல உள்ள அரச மரத்தனடியில இருந்து தானே அந்த ஜாடியை நீ எடுத்துட்டு வந்த அப்படின்னு கேட்டான். அட ஆமா, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நண்பனை பார்த்து கேட்டான் விறகு வெட்டி. அதுக்கு அவன், நானும் இந்த 7 ஜாடி தங்கத்துக்கு ஆசைப்பட்டு என்னோட மன நிம்மதியை கெடுத்துக்கிட்டு தான் நானும் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னான். அப்படியேனா நான் இப்பவே என்ன செய்யறது அப்படின்னு கேட்டான் விறகு வெட்டி. இந்த ஜாடிகளை எடுத்த இடத்திலேயே புதைச்சிட்டு பேராசையை தூண்டி விட்டு மன நிம்மதியை கெடுக்க உன் 7 ஜாடி தங்கத்தை நீயே வச்சுக்கோன்னு அந்த அரக்கங்கிட்ட சொல்லிட்டு வந்துடு அப்படின்னு விறகு வெட்டியோட நண்பன் சொன்னான்.
விறகு வெட்டியும் மறுநாள் தன் நண்பன் சொன்னபடியே 7 ஜாடிகளையும் எடுத்துட்டு போயிட்டு அரச மரத்தடியில புதைச்சிட்டு நண்பன் சொன்ன மாதிரியே அரக்கங்கிட்டையும் சொல்லிட்டு தன்னோட வீட்டுக்கு வந்தான். அதுக்கப்புறம் விறகு வெட்டியோட பேராசை முழுசும் தணிஞ்சு போயிடுச்சு. அவன் மன நிம்மதியோட வாழ்ந்தான். ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு பொருளின் மீது நாம் பேராசைப்பட்டால் நமக்கு தாங்க மன நிம்மதி கெட்டு போயிடும். ஸோ ஆசையை அளவோட வச்சுக்கிட்டா எந்த பிரச்சனையும் வராதுங்க. ஆசையை அளவோட இருந்தா எந்த துன்பமும் வராது. ஸோ ஆசையை அளவா வச்சுக்கிட்டு வாழ பழகிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தங்கத்தின் மீது இருக்கிற ஆசை கூட அன்பு மீது இல்லையே, பேராசை கண்களை மறைக்கின்றது. ஆசை இல்லாத மனிதன் இல்லை, பேராசை கொண்டவன் மனிதனே இல்லை. பேராசை கொண்ட மனிதனின் மனதில் பயமும் வேதனையும் எப்போதும் குடிகொண்டிருக்கும். பேராசை பெரும் வியாதி. இந்த உண்மையை உணர்ந்தவன் வாழ்வில் சுகமடைவான். ஆசைப்படுவதையெல்லாம் அடைய நினைக்காமல் சிலவற்றை ரசிப்பதோடு நிறுத்திக் கொள்வது வாழ்க்கைக்கு நல்லது. ஒரு நாள் வாழ்க்கை மாற வேண்டும் என்று ஆசை கொள்வது தவறில்லை. ஒரே நாளில் மாற வேண்டும் என்று பேராசை கொள்வதுதான் தவறு. ஆசை பேராசையாகவும் அன்பு வெறியாகவும் மாறும்போது அமைதி அவ்விடத்தை விட்டு நகர்ந்து விடுகிறது. நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சு உடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்றுதான் அர்த்தம். அன்பை கேட்டு வாங்காதீர்கள், அக்கறையை சொல்லி பெறாதீர்கள், காதலை பிச்சை எடுக்காதீர்கள். இவையெல்லாம் கிடைக்காத இடத்தில் இருக்காதீர்கள். திமிர் கொள்ளுங்கள், தனிமையில் நிறையுங்கள், திறமையை செதுக்குங்கள், தன்னம்பிக்கையை வளருங்கள். யார் இல்லாவிட்டாலும் பூமி சுற்றும். உன் விதி உள்ளவரை பயணம் கிட்டும். மரணம் வரை வருபவர்கள் யாரும் இல்லை இவ்வுலகில். உனக்கு நீ மட்டுமே உறவு. Okay, thank you, thank you for வாட்சிங்.